Hi guys, welcome to Raasi Galata. நாம் இன்றைக்கி ராசி கலாட்டாவில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம கல்யாணத்துக்குலாம் எங்கன்னா போகணும்னா இது போல் கிராண்டான ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா நாட் இருக்கும். அந்த நாட்டை கட்டுறதுக்கு நம்ம ஒரு இன்னொருத்தரோட ஹெல்ப்பை வந்து ரொம்ப வந்து டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு மேலே நம்ம வந்து அது போல் டிபெண்ட் பண்ண இருக்க தேவையில்ல. இது போல் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். நம்ம யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் நம்மளே சூப்பராக எப்படி நாட் கட்டலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா இது போல் வந்து இந்த கழுத்து வந்து நம்மளை பார்த்து இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து லெஃப்ட் சைடு இருக்கிற நாட்டை இது போல் ஒரு முட்டை மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கணும், அழகாக வந்து சுற்றிக்கணும். உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ வந்து நம்ம ரைட் சைடில் இருக்க முட்டைக்குள்ளே வந்து லெஃப்ட் சைடில் இருக்க கயிறையும், லெஃப்ட் சைடில் இருக்க முட்டைக்குள்ளே வந்து ரைட் சைடில் இருக்க கயிறையும் நம்ம போட்டு இது போல் லாக் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான், நம்ம நாட் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம கீழே இருக்க கயிறு, அந்த கீழே வந்து குஞ்சலும் தொங்கும் பார்த்திங்களா, அந்த கயிறை பிடிச்சி இழுத்தோம்னா டைட் ஆகிடும். மேலே வந்து நாட் வந்து ஜாயிண்ட் ஆகும் பார்த்திங்களா, அந்த கயிறை பிடிச்சி இழுத்தோம்னா அந்த நாட் வந்து லூஸ் ஆகிடும். நம்மளோட எல்லா ப்ளவுஸ்லேயும் வந்து இது போல் நம்ம போட்டு வச்சிட்டோம்னா எப்போ வேணாலும் அழகாக வந்து நம்மளே யாருடைய ஹெல்ப்பும் இல்லாமல் சூப்பராக நாட் வந்து நம்மளே போட்டுக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம ஒவ்வொரு கிராண்டான ப்ளவுஸ்க்கும் இது போல் தனித்தனியாக சுங்கு வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம ஒரு சுங்கு வாங்கி எல்லாத்துக்கும் சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படின்னா, நம்ம அந்த சுங்கை வந்து அந்த நாட் கூட வந்து தைக்கக்கூடாது. இது போல் வந்து சும்மா லைட்டாக வந்து முடிச்சு போட்டு வச்சுக்கணும். நம்ம முடிச்சு போட்டு வச்சிட்டோம்னா நம்ம ஒரே குஞ்சலத்தை வச்சு எல்லா ப்ளவுஸ்க்கும் கிட்டத்தட்ட நான் இந்த ஒரே ஒரு குஞ்சலத்தை வச்சு ஒரு நாலஞ்சு ப்ளவுஸை வந்து ஓட்டிகிட்டு இருக்கேன். இப்போ பாருங்களேன், இந்த மாதிரி ப்ளவுஸில் வந்து இந்த மாதிரி நாட் மட்டும் இருக்கும். இப்போ நான் இந்த ப்ளவுஸை வந்து வேர் பண்ணுறேன் அப்படின்னா அந்த குஞ்சலத்தை கழட்டி நான் என்ன பண்ணிக்கிறேன்னா இந்த ப்ளவுஸில் வந்து டைட்டாக வந்து கட்டிக்கிறேன். ஏன்னா இது ஒரு குஞ்சலமே நூற்றி ஐம்பது ரூபாய் இரநூறுபா இருக்கும். நம்ம எதுக்கு எல்லா ப்ளவுஸ்க்கும் வந்து தனித்தனியாக வாங்கணும்? அது வேஸ்ட் ஆஃப் காஸ்ட் தான். ப்ளவுஸ் என்னவோ நல்லாயிருக்கும், ஆனால் சிக்ஸ் மந்த்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த குஞ்சலம் வந்து அப்படியே கருத்து போய் இருக்கும். நம்ம அது வந்து எல்லாமே ஒரே நேரத்தில் வாங்கினோம்னா எல்லாமே ஒன்றா கருத்து போயிடும். அதுக்கு பதிலாக சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து நம்ம இது போல் ஒன்று ஒன்று வாங்கினோம்னா நம்ம எல்லா ப்ளவுஸ்க்குமே வந்து சூப்பராக வந்து மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இது வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கானது. நமக்கு வந்து மணியும் ரொம்பவே சேவிங்காக ஆகும். இது போல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நான் காட்டுற ப்ளவுஸ் எல்லாமே எங்கள் அம்மா தான் வந்து ஸ்டிச் பண்ணி எனக்கு கொடுத்தாங்க. உங்களுக்கும் இது போல் வந்து ஸ்டிச் பண்ணி ப்ளவுஸ் வேணும்னா, இன்னும் இல்லை இதோட கிராண்டாக இதோட டிசைனாக ப்ளவுஸ் வேணும்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். மறக்காமல் உங்களுக்கு வேணும், உங்கள் சைஸு அப்புறம் உங்களுக்கு தேவையான கலர் எல்லாத்தையும் வந்து மென்ஷன் பண்ணிங்கன்னா அழகாக வந்து நாங்கள் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொரியர் பண்ணிடுவோம். அதே மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் வந்து நீங்கள் நெட்டில் காட்டுறீங்களோ கண்டிப்பாக வந்து நாங்கள் அந்த டிசைனில் வந்து உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுப்போம். இந்த என்னுடைய எல்லா ப்ளவுஸுமே வந்து என்னுடைய அம்மா தான் வந்து ஸ்டிச் பண்ணுறாங்க. இன்னும் அவங்க சூப்பராக நிறைய ப்ளவுசஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குறாங்க.
அடுத்த டிப்ஸ் என்னென்னா, இது வந்து நேற்றோட வீடியோலேயே சொல்லியிருப்பேன். அதாவது இந்த மாதிரி பட்டு புடவையோட ப்ளவுஸ் எல்லாம் வந்து கொக்கி வந்து சீக்கிரமாக கருத்து போய் அந்த துரு வந்து நம்மள ப்ளவுஸில் வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணும். அந்த மாதிரிலாம் ஆகக்கூடாதுன்னா இது போல் நெயில் பாலிஷை வந்து நான் என்ன பண்ண சொன்னேன்னா, இந்த கொக்கியில் வந்து ஃபுல்லாக வந்து இது போல் பூசி விட்டுட்டோம்னா கொக்கி வந்து அவ்வளோ சீக்கிரம் கருக்காது. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, இதுவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் தான். நம்ம குழந்தைங்களோட ஃப்ராகாக இருக்கட்டும், இல்லை நம்மளோட ஃப்ராகாக இருக்கட்டும், ரொம்ப புஷ்ஷுன்னு இருக்கும். நம்ம பீரோவில் வந்து வச்சோம்னா அந்த ட்ரெஸ்ஸு மேலே வந்து நம்மளால் வேறு எந்த ட்ரெஸ்ஸும் வைக்க முடியாது, இடத்தையும் வந்து ரொம்ப அடைக்கும். நம்ம அதுக்கு வந்து இது போல் குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸுக்கு வந்து குழந்தைங்களோட டிஷர்ட் எதனா வேஸ்ட்டு டிஷர்ட் இருந்துச்சுன்னா எடுத்து இது போல் நம்ம என்ன பண்ணலான்னா, அந்த டிஷர்ட்குள்ளே வந்து இந்த ஃப்ராகை வந்து ஃபுல்லாக அமுக்கி வச்சிட்டோம்னா அந்த டிஷர்ட்லேருந்து அந்த ஃப்ராக் வந்து கலையவும் கலையாது, இன்னும் ரொம்ப புஷ்ஷுன்னு ஆகவும் ஆகாது. நம்ம வந்து இதுக்கு மேலே எந்த ட்ரெஸ்ஸு வச்சாலும் அந்த ட்ரெஸ்ஸை வந்து கீழே தள்ளியும் விடாது. ஏன்னா இது புஷ்ஷுன்னு இருக்கிறதுனால மேலே எதனா ட்ரெஸ்ஸு வச்சோம்னா கீழே விழுந்துடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கும். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, நம்ம எங்கன்னா வெளியே போகிறோம், இல்லை இந்த நம்ம குழந்தைங்களோட யூனிஃபார்மு நம்ம காலையில் தேடும் போது தான் என்ன ஆகும், ட்ரௌசர் தனியாக இருக்கும், டிஷர்ட் தனியாக இருக்கும். காலையில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரிலாம் ஆகக்கூடாதுன்னா இது போல் மடிச்சுக்கோங்க. டிஷர்ட்டை வந்து பேக் சைடாக திருப்பிட்டு இந்த கையை வந்து இந்த பக்கமும் அந்த கையை வந்து எப்போவுமே நார்மலாக மடிக்கிற மாதிரி மடிச்சுட்டு கீழே வந்து ஒரு ஃபோல்ட் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோன்னா, அந்த கையை மடிச்சிருக்கோம்ல அந்த இடத்துல ஒரு பேக்கெட் மாதிரி இருக்கும். நம்ம அந்த கீழே ஃபோல்ட் பண்ணதை தூக்கி அந்த பேக்கெட்குள்ளே வந்து சொருவி விட்டுடலாம். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது போல் ட்ரௌசரை கூட அழகாக இந்த பேக்கெட்ஸ் எல்லாம் உள்ளே தள்ளிட்டு நீட்டாக அழகாக வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், மடித்து எடுத்துக்கலாம். எப்போவுமே நார்மலாக இந்த ட்ரௌசரை வந்து இது போல் ரெண்டாக மடிச்சுட்டு அழகாக வந்து இந்த நம்ம டிஷர்ட் மடித்தோம்ல அந்த டிஷர்ட்டோட சைட்லேயும் பார்த்திங்கன்னா இது போல் பேக்கெட் இருக்கும். அந்த பேக்கெட்குள்ளே வந்து நம்ம இந்த ட்ரௌசரை வந்து சொருகி விட்டுக்கலாம். இது வந்து நம்ம எப்படி போட்டாலும் கலையவே கலையாது. இது போல் நம்ம மடித்து நம்ம பீரோக்குள்ளேயா இருக்கட்டும், இல்லை நம்ம எங்கேனா ட்ராவல் பண்ணும் போதாக இருக்கட்டும், நம்ம எடுத்துக்கிட்டு போனோம்னா செட்டு வந்து மாறவே மாறாது. நமக்கு வந்து இடத்தையும் அடைக்காது. நம்ம ஒரு சில வாட்டி வந்து எங்கேனா வெளியே போகிறோன்னா வெறும் டிஷர்ட் மட்டும் கொண்டு போவோம், ட்ரௌசர் எடுத்துகிட்டு போக மாட்டோம். இல்லை ட்ரௌசர் எடுத்துகிட்டு போவோம், டிஷர்ட் எடுத்துகிட்டு போக மாட்டோம். அந்த மாதிரி கன்ஃபியூஷன்லாம் வரக்கூடாதுன்னா இது போல் நீங்கள் ஃபோல்ட் பண்ணி எடுத்துகிட்டு போனீங்கன்னா இது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் இது போல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் இது போல் டிஷர்ட்லாம் வந்து அழகாக இது போல் ஃபோல்ட் பண்ணோம்னா கலையவே கலையாது. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம குழந்தைங்களோடைய இது போல் கூடை சொப்புச்சாமா எல்லாத்தையும் எவ்வளோ தான் நம்ம வந்து ஷெல்ஃப் மேலே அடுக்கி வச்சுருந்தாலும் கலைஞ்சி கலைஞ்சி போயிடும். நெக்ஸ்ட்டு வந்து அந்த இடம் வந்து பிடிக்கவே பிடிக்காது, ஷெல்ஃபே ரொம்பிடும். நம்ம எங்கே வைக்கிறது அப்படின்னு ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்மளுடைய பழைய நைட்டி இருந்தால் எடுத்துக்கலாம். அதில் வந்து அந்த நெக்கோட பகுதி வரும் பார்த்திங்களா, அந்த நெக் பகுதியில் அப்படியே நம்ம என்ன பண்ணலாம், நல்லா வந்து இது போல் கொசு விட்டு லப்பர் பேண்ட் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லை டைட்டாக வந்து கட்டுறதா இருந்தாலும் நூல் வச்சு கட்டிக்கலாம். இப்போ இந்த வீடியோ பாருங்கள், நான் வந்து இது போல் கட்டிட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, என்னோடய குழந்தையோட வாக்கரு, நடவண்டி, உடஞ்சி போன சைக்கிளு அதுக்கப்புறம் அந்த உட்காந்து விளையாடுவாங்கள்ல கூட ஊஞ்சல், அது போல் எல்லாத்தையுமே வந்து ஒரே நைட்டிக்குள்ளே வச்சு நான் அழகாக வந்து கட்டி அப்படியே வந்து ஷெல்ஃப் மேலே போட்டேன். இது வந்து தனித்தனியாக வைக்கும் போது எனக்கு என்ன ஆச்சுன்னா அந்த ஷெல்ஃப் ஹோல் ஷெல்ஃபே வந்து பத்தலை. ஆனால் இது போல் நான் வந்து நைட்டிக்குள்ளே போட்டு நான் வந்து கட்டி வச்சுருக்கிறதுனால அந்த பொருளும் வந்து அவ்வளோ சீக்கிரம் தூசாகலை. ஏன்னா அந்த தூசு எல்லாமே நைட்டி மேலேயே வந்து ஃபுல்லாக வந்து இருக்குது. நெக்ஸ்ட் அந்த உள்ளே இருக்கிற பொருளும் வந்து நல்லா இருக்குது. நம்ம இது போல் நம்ம பண்ணுறதுனால மூணு பெனிஃபிட்ஸ் என்னென்னா, அந்த பொருளும் வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நைட்டியும் வந்து ரீயூஸ் பண்ண மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இடத்தையும் வந்து ரொம்ப சேவ் பண்ணும். அதுக்கப்புறம் க்ளீனாகவும் நீட்டாகவும் நம்ம பொருளை மெயின்டைன் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு நம்மளோட ராசி கலெக்ஷனில் இது போல் வெஸ்டர்ன் வேர் ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டிக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதில் வந்து நாலு கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், மறக்காமல் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட ரெகுலர் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் நீங்கள் வந்து குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் லிங்க்கும் வந்து நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து நம்மளோட ரெகுலர் அப்டேட்ஸை வந்து தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இது வந்து hundred percent cotton cloth kurti. இதுக்கு வந்து பிளாசோ ஃபேண்ட் வந்து வருது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா சிக்ஸ் டுவெண்ட்டி நைனுக்கு நம்ம கொடுத்துருக்கோம், ஃப்ரீ ஷிப்பிங். இதில் வந்து மூணு கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporting our channel Raasi Galata. மறக்காமல் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.